திருச்செந்தூரை அடுத்த கீழநாலு மூளை கிணற்றில் இயங்கி வரும் அரசு பள்ளியில் கட்டி முடிக்கப்பட்ட 2 வகுப்பறைகள் திறக்கப்படாததால் மாணவர்கள் வெளியே அமர்ந்து படிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளதாக புகார்கள் எழுந்துள்ளன. உடல் நலனுக்கு பெரும் தீங்கு விளைவிக்கக்கூடிய ஆஸ்பெஸ்டாஸ் செட்டிற்கு அடியில் அமர்ந்து குழந்தைகள் படித்து வருவதாக பெற்றோர்கள் தெரிவிக்கின்றனர்.
திருச்செந்தூர் அருகே இயங்கி வரும் அரசு பள்ளியில் கட்டி முடிக்கப்பட்ட வகுப்பறைகள் 2 மாதத்திற்கு மேலாக திறக்கப்படவில்லை. திருச்செந்தூர் ஊராட்சிக்கும் கட்டிட ஒப்பந்ததாரருக்கும் இடையே ஏற்பட்ட பிரச்சனையால் அவை திறக்கப்படாமல் உள்ளன. அதிகாரிகளின் மெத்தனத்தால் மாணவர்கள் ஆபத்தான தற்காலிக கூரையிலும் தெருவிலும் மாதக்கணக்கில் அமர்ந்து படித்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழக அரசே, பள்ளிக்கல்வித்துறையே, கல்விக்கும் மாணவ செல்வங்களுக்கும் முன்னுரிமையும் பாதுகாப்பும் கொடுக்கும் லட்சணம் இதுதானா? சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை கண்டித்து மாணவர்களுக்காக மக்கள் பணத்தில் கட்டப்பட்ட கட்டிடத்தில் கல்வி பயில உடனே ஏற்பாடு செய்வீர்.